உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வைத்தீஸ்வரி.
எங்க இருந்து வரீங்க?
பெரும்பாக்கம், சென்னை.
என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் டாக்டராக இருக்கேன், ஆயுர்வேத டாக்டர் நான்.
ஆயுர்வேத டாக்டர் எப்படின்னா எல்லாமே நேச்சுரலா?
ஆமாம், நேச்சுரல் மெடிசன்ஸ் இருக்கும், அதில் ஃபுல்லாக சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது.
அதுல இருந்து எதனா பியூட்டி டிப்ஸ் சொல்லுங்க. ஃபேஸ்ல நிறைய பிம்பிள்ஸ்லாம் வருதுல்ல, அதுக்கு எதனா பியூட்டி டிப்ஸ் சொல்லுங்க.
பியூட்டி டிப்ஸ், ஓகே. ஸோ நம்ம பிம்பிள்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இன்டர்னலாகவும் நம்ம மெடிசன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும், அண்ட் எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் அதுக்கு வந்து ஐ மீன் நமக்கு பிம்பிள்ஸ் வர்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஓகே, மெயின் வந்து ஸ்ட்ரெஸ், ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இந்த மாதிரி நிறையா இருக்கும். அண்ட் நம்ம பில்லோ கேஸ் வந்து வா பில்லோ கவர் இருக்கு இல்லையா, அதை நம்ம வாஷ் பண்ணாமல் ரிப்பீட்டடாக அதுலேயே நம்ம தூங்கிட்டே இருக்கோம். ஸோ நம்ம தலையில் ஆயில் வச்சுருப்போம் சில டைம், அதெல்லாம் அந்த பில்லோ கவரில் படுறப்போ அது வந்து நம்மளோட ஃபேஸில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கான்டாக்ட் வைக்கிறதுனால கூட நம்மளுக்கு பிம்பிள் வரலாம். அண்ட் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சொன்னோம் இல்லையா, சில பேர் சரியாக தூங்க மாட்டாங்க, அண்ட் அன்ஹைஜீனிக்காக ஃபுட்ஸ் எடுத்துக்குவாங்க. நிறைய ஆயிலில் பொரிச்சது சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரிலாம் வேணும்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிடுவோம் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னாலேயும் பிம்பிள் வரும். ஸோ என்ன ரீசனால அப்படின்றது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும். ஸோ என்ன கேட்டால் இன்டர்னலாக நம்ம நிறையா கசப்பான ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். உப்பு, புளிப்பு, காரம் இதை மட்டும் கம்மி பண்ணிட்டு ஸ்வீட்ஸ் மெயினாக கம்மி பண்ணணும் இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு. அண்ட் நீங்கள் நிறைய கசப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு விதத்தில் அது கம்மி பண்ணும் நமக்கு பிம்பிள்ஸை. அண்ட் எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணணும்னா ஃபேஸ் பேக் மாதிரி யூஸ் பண்ணலாம். நேச்சுரலாகவே நமக்கு கடலை மாவு, பச்சை பயிறு, அண்டு சில பேருக்கு லெமன் வந்து போட்டால் ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு அலர்ஜி மாதிரி இருக்கும், ரெட்டிஷாக அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி இருக்க டைமில் அவங்க லெமன் யூஸ் பண்ணாமல் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணி ஒரு பேக் மாதிரி போடலாம். இல்லைனா முல்தானி மட்டின்னு சொல்லிட்டு நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ அதை எடுத்து நம்ம ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பேக் மாதிரி போடலாம். சில பேருக்கு ரொம்ப ஆயில் செக்ரேஷன்னால தான் இந்த மாதிரி இருக்கும், பிம்பிள்ஸ்லாம் நிறைய வரும்.
இப்போ முடி ஜாஸ்தியா கொட்டுதுல, அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்?
முடி நிறைய கொட்டுதுன்னா ஸோ அதுக்கும் சர்டைன் ரீசன்ஸ் இருக்கு. So external factors also internal. So ஒரு வெளியும் இருக்கு, உள்ளேயும் இருக்கு. சில பேர் வந்து ரொம்ப க்ளீன் பண்ணாமல் வச்சிருப்பாங்க தலையெல்லாம், ரொம்ப அழுக்கு சேர்ந்து அதனால ஹேர் ஃபால் ஆகலாம். ஹேர் பற்றி திரும்ப கொஸ்டின்.
ம். இப்போ எனக்கு வந்து நிறைய முடி கொட்டும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நிறைய கொட்டும், அதுக்கு எதனா டிப்ஸ் இருக்கா?
முடி கொட்டுறதுக்கு வந்துட்டு யூஸ்வலாக வந்து முடி நம்ம வெளியே இருந்து அதை எப்படி பார்க்குறோம் அண்ட் உள்ளுக்கு நம்ம வயிறுக்கு என்ன கொடுக்குறோம், இது ரெண்டும் தான் வந்து முடி நமக்கு வளர்றதுக்கோ இல்லை கொட்டுறதுக்கான ரீசனாக இருக்கும். ஸோ வெளியேன்னு பார்க்குறப்போ நம்ம தலையை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். அதாவது வாரத்துக்கு ரெண்டு வாட்டியாச்சும் கண்டிப்பாக நம்ம வந்து ஹேர் வாஷ் கொடுக்கணும். யூஸ்வலாக நம்ம குளிக்கிறது அப்படின்னாலே நமக்கு ஹேரோட சேர்த்து குளிக்கிறது தான் குளிக்கிறது. பட் நம்ம வந்து இந்த அர்ஜென்ட்டான டைம்ல நம்ம யாருமே குளிக்க மாட்டோம், ஐ மீன் தலை குளிக்க மாட்டோம், உடம்புக்கு மட்டும்தான் குளிப்போம். ஸோ நம்ம அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் ஆச்சு நம்ம நல்ல ஒரு ஆயில் வச்சு மசாஜ் பண்ணி நம்ம வந்து தலைக்கு குளிக்கணும். அந்த தலைக்கு குளிக்கிறப்போ நம்ம அந்த ஷாம்பு வந்து டைரெக்டாக தலையில அப்படியே யூஸ் பண்ணாம கொஞ்சமாக ஒரு வாட்டரில் டைல்யூட் பண்ணி அதை யூஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும், ஹேர் லாஸ் கம்மியாகலாம். அண்டு இப்படி இப்படி போட்டு எல்லாரும் அது காய வைப்பாங்க, அந்த மாதிரி அடிக்காம ஜஸ்ட் ஒரு குழந்தைய எப்படி பார்த்துக்குவோம் அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அது ரொம்ப நல்லா இருக்கும், ஹேர் லாஸ் கம்மியாகும்.
இப்போ எந்த மாதிரிலாம் ஃபுட்ஸ் எடுத்துக்கணும்?
ஃபுட்ஸ் என்ன எடுத்துக்கலாம்னா, மோஸ்ட்டாக முடி கொட்டுறதுக்கு மெயின் ரீசன் ஸ்ட்ரெஸ் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அயன் கண்டென்ட் பாடியில் கம்மியாக இருக்குது, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குன்னா அந்த மாதிரி இருக்கும். ஸோ எந்த ஃபுட்டில் வந்து ஹீமோக்ளோபின் கண்டென்ட் நிறைய இருக்குது அப்படின்னா, எந்த காயெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சதும் நல்லா டார்க் கலராக ஆகுதோ அதெல்லாம் வந்து ரிச் இன் அயன். ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்ப சுண்டைக்காய் எக்ஸாம்பிள். ஸோ நம்ம சுண்டைக்காய் கட் பண்ணி வச்சோம்னா அது நல்லா டார்க் கலர் ஆகும். அதுலலாம் வந்து நமக்கு நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கலாம். ராகி எடுத்துக்கலாம், கருவேப்பிலை எடுத்துக்கலாம், முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். ஃப்ரூட்ஸில் பார்த்தா கிரேப்ஸ் எடுத்துக்கலாம், போமோகிரானேட் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். மோஸ்ட்டாக கருப்பாக இருக்கும் இல்லையா, கருப்பு டேட்ஸ். நமக்கு டேட்ஸ்லேயே ரெண்டு கிடைக்கும். அதில் வந்து பிளாக் டேட்ஸ் தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரேப்ஸ்லேயுமே பிளாக் கிரேப்ஸ் தான் ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் செலக்டிவாக ஃபுட்ஸ் எடுத்தால் ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணலாம்.